இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள்.
என்ன கனால்?
அப்பா கண்ணுங்கிறதுமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு. ஆனா காவலுக்கு போறதுக்கு முன்னாடி மனசு கொஞ்சம் அலைப்பாயுதே, எப்படி கொடுப்போம்? பழமையா கொடுப்போமா?
பழசு போடுவாங்க.
பழசு கொடுப்போம். காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், அவர் மடி மீதுதான் கண் மூடுவேன். காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், அவர் மடி மீதுதான் கண் மூடுவேன். காதோடுதான் நான் பாடுவேன். வளர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான், நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். வளர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான், நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான். உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா, உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா, குலவிளக்காக நான் வாழ வழிகாட்டவா, காதோடுதான் நான் பாடுவேன். பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படுபாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது. பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படுபாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது. எனக்காக இரு நெஞ்சம் துடிக்கின்றது, எனக்காக இரு நெஞ்சம் துடிக்கின்றது. இது யார் கேட்டு என் பாட்டு முடிக்கின்றது. காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான்
ஆடுவி அவர் மடி மீதுதான் கண் மூடுவி, காதோடுதான் நான் பாடுவி.
அப்பா என்ன நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி அன்பு உள்ளத்திற்கு நன்றி நன்றிகள். இந்த வணக்கம். நம்ம என்னதான் ஆடி பாடி வேலை செஞ்சாலும் இடத்தின் தலைவி வள்ளி அம்மா வரணும். அந்த அம்மா வந்தா சிறப்பு. அதற்கு முன்னதாக என் கணவர் வீரத்தேவன் அவர் வருவாரா?
அவர் வருவாரு. எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டிக்கா. அண்ணே என்ன போறீங்க? அதே ஜெயங்கொண்டான் தான் வாங்க, நம்ம வந்த ஊர் தானே. எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். டாடாடாடாடா.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன் மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஒரு கல்லாஞ்சல்ல மகன் மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
அடுகர கவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஒரு கல்லங்காவ காத்து உசர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கள் அங்க கத்து உசுர போல தான் நினப்பான்.
சிங்கராசகம் படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கமூலி தான் உறங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
ஆளுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடுக்கும்.
ஏர்புடிக்கு சம்சாரிக்கு தோல்குனுக்கு மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணு கல்லா சீர்களுக்கு அண்ணன் தம்பி.
மைசன்
அடட எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கூத்தாடும் செல்ல மகன்.
டாடாடாடாடா.
சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவதஞ்சு சொரு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போல தான் நடப்பான்.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போய் அடங்கும்.
ஆளுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடுக்கும்.
ஏர்புடிக்கு சம்சாரிக்கு தோல்குனுக்கு மூத்த மகன்.
மைசன்
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்குனுக்கு அண்ணன் தம்பி.
வா
அடட இந்த மகன் ஓடுறானே, அட அந்த மகன் ஓடுறாளே.
டுடுடுடுடுடு
நாடகம் நாடகம்னு ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே. கனவே கனவே என்று அன்பாளையத்துல அந்த மகன் ஓடுறாளே.
டாடாடாடாடா
ஊருக்கு ஓடுறானே, அட இந்த மகன் ஓடுறானே.
டாடாடாடாடா.
நான் கட்டி காத்த என் செக்க காலவாசம் இடிஞ்சு போய் கிடக்காடா.
மகனே வீரத்தேவா.
அப்பா உன்னே வாடா அப்பான்னு சொன்னேன். பிறகு திரும்பி போய்
போடா பேப்பை மேனே.
சித்திர திருவிழா மாதிரி மதுரை கூட்டம் மாதிரி இருந்துச்சாடா. இப்போ நம்ம சித்தாலை வேலைக்கு ஆள் எடுத்தது மாதிரி ஆள் என்ன என்ன இதில் எத்தனை இளவட்ட பையன் பைக்கில் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போகிறானோ, எத்தனை பேர் அடுத்த வண்டியை ஷார்ட் பண்ணி பதட்டத்தில் அடி வாங்குறாங்களோ.
மைசன்
அப்பா பொம்பளையாளெல்லாம் பாதியை காணாமல் தான் அதுக்குள்ளே சாணி ஓட போயிடுச்சுல, சாணி தெளிக்க போயிடுச்சான்னு.
அண்ணே சானியா.
என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நாங்கள் அமௌண்ட் வாங்காமல் போக மாட்டோம். வரும்போதே வாமப்பில் தானே இருப்போம். என்னை பார்த்தா உங்களுக்கு ஏதோ காரைக்குள்ளே கறிக்கடல வேலை ஆக்கிற ஆளாக இருக்க மாதிரி தெரியும். தப்பு, உங்கள் சிந்தனை தப்பு. குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்கள் அப்பா.
தலைவர்னா என்ன மாதத்துக்கு நாடகத்துக்கு வர வீட்டில் இருக்க வேண்டிய பெண்ணே.
நான் வரலைன்னு நீ மசால் தூள் அரைக்க கூட காசு வாங்க முடியாதடா. எங்கள் அப்பா பேரு
என்ன அப்பாவை சொன்னால் அவர் ஃபீல் பண்ணுறாரு.
கூட பிறந்தாங்க சித்தப்பா, அவர் கோவம் வரும்ல,
சரி சரி.
நம்பிராஜன்.
ஓம்புராஜனா பேர் வச்சிருக்காங்க.
எங்கள் அப்பாவுக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி.
எல்லாத்துக்கும் ஒரு பொண்டாட்டி தாண்டா இருக்கு.
Sorry bro, wrong number.
உங்க அப்பா பட்ட புதுசா
எங்கள் அம்மாவை எங்கள் அப்பா சித்திரதை படுத்தினேன், சொரக்காவதை படுத்தினேன், பீக்கங்காவதை படுத்தினேன்.
என்ன அப்பா அம்மாவை அப்படி தொந்தரவுப்படுத்தினாரு?
7 பிள்ளையை பத்துச்சு அம்மா.
அப்பனா தொந்தரவுப்படுத்த வேண்டியதுதான்.
8வது பிள்ளைக்காக அப்பா போய் அம்மாட்ட மண்டி ஓட்டார்.
மண்டி ஓட்டு அப்படி என்ன பண்ணாங்க?
காலில் விழுந்தேன். 7 பேர் ஆம்பளை பிள்ளை கிடமாடு மாதிரி இருக்காங்க, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை வேணும், நாளைக்கு ஒரு நகை நட்டுலாம் போட்டு அழகு வாக்கணும்னு அப்பா 8வது பிள்ளைக்கு முயற்சி பண்ணார்.
அவனை கொன்றிருக்க வேண்டியதுதான்டா.
அம்மா சொன்னுச்சு, இதுக்கு மேலே கருப்ப பையில இடம் இல்லை, வேணும்னா காரைக்குடி ஜவுளி கடை கட்டை பயிருக்கு அதை தான் செஞ்சுட்டு போடான்னு.
என்ன கட்டப்பையில் எப்படின்னு சங்கட்டமா இருக்காது?
அதையும் முயற்சி பண்ணார். கட்டை பிடுங்கிறதுனால விட்டுட்டு போயிட்டேன். நேற்று காலையில் 5 மணி இருக்கு. மகனே வீரத்தை வேண்டார். என்னப்பா நெஞ்ச நம்பத்தின வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டு.
எதுக்குப்பா கட்டப்பையை தூக்குனதுக்கா?
இந்த உலகத்தில் இப்போ ஆம்பளைகளுக்கு நடக்கிற நிகழ்வு தான் எனக்கு நடந்துச்சு மிஸ்டர் பீரிங்க மண்டை.
ஏண்டா நீயும் கட்டப்பையை தூக்குனியா?
அவங்க சிரிக்கணும்டா, நீ ஏன்டா சிரிக்கிற பேப்பைய?
எனக்கு சிரிப்பு வருது அவளைய பார்த்தாவே.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை ப்ரோ.
என்ன ப்ரோ சொல்றீங்க?
காம் கர்த்தாக லடுக்கிக்கே கப்ளிங்கே நோஹோ.
குச்சு குச்சு கோத்தாக.
அதுதான் இல்லை. உங்கள் ஊரில் எதுவும் ஓடாத பழைய ரிப்பேரான காத்தாடி எதுவும் கிடக்கா?
ரிப்பேரான காத்தாடியா?
4 உள்ள தாய் 5 உள்ள தாயாக இருந்தாலும் கடை அமர்த்திக்கிறேன். எதுவும் வச்சிருக்கீங்களா ப்ரோ? புருவ குட்டி எதுவும்?
அங்கே
இங்கே வாங்க. வேகமாக வர்றேன்னா எப்படியும் செக்யூரிட்டி வேலை வைப்பேன்னு நினைக்கிறேன்.
அப்பா சித்தப்பா, இன்னிலிருந்து நீங்க எனக்கு சித்தப்பாவா ஆயிட்டீங்க.
மகனே, உன்னை நான் மகனாக ஏற்றுக்கலை.
ஏண்டா
ஒரு நாளைக்கு ஒரு சிப்பு அரிசி இதுவும் போகலை. இப்படி ஒரு மடு அகண்டவனை எங்கனையும் பார்க்கல. மயனே, சித்தப்புக்காக ரூம் பாயா வேலை செய்யணும்னு நினச்ச வர்றா.
அப்பா?
உன் கம்பு குட்டு மசூர் வளரணும்டா. மகனே, உங்கள் ஊரில் எதுவும் கிணறு கட்ட இருக்கா? என் தலையில் கட்டி விடலாம் பார்க்குறியா?
இல்ல, எங்க சித்தி அமெரிக்காவிலேருந்து படிச்சுட்டு வந்திருக்கு.
ஆ,
எங்க அம்மாவோட தங்கச்சி
அங்கே படுக்கிறதுக்கு எதுக்கு போச்சு?
படிச்சுட்டு வந்திருக்குப்பா.
படிக்கிறதுக்கா மொட்டை நாக்கு முண்டை. உன் சித்தி ஆள் எப்படி இருப்பாங்க?
ஐஸ்வர்யா ராய் மாதிரியே இருப்பாங்க. அவ்வளோ அழகு. அங்கே அழகி போட்டியில் கலந்துட்டு அவார்டு வாங்கியிருக்காங்க, நேஷ்னல் அவார்டு.
இல்லை நீயே இப்படி இருக்கடா, வேப்பமுத்து வளர்க்குறிய மாதிரி. உன் முகரையே தேன்றாட்டு மாதிரி இருக்கே. உன் சித்தி என்ன லட்சணத்தில் நக்குனாலோ?
நான் தாங்க அப்படி, எங்கள் சித்தி தேவதை மாதிரி இருக்கும்.
போய் உடனே கூட்டு வந்து ரூம் போடுப்பா.
ரூம் போடணுமா
கூட்டுவா. இந்த முறைய ஆலயத்திலே கல்யாணம் பண்ணி காலையில் காரைக்குடி தெரு தெருவாக போவேன் பிச்சை எடுக்கிறது. போடா வெண்ணமேனே, கூட்டிகிட்டு வா. ரொம்ப ஃபீல் பண்ணாத, அதே சம்பளம் தானே. என்ன நடிப்பு நடிக்கிற? கண்ணாடி பார்க்கையில அங்கே முன்னாடி இவ முகந்தா, கண்ணே நீ போகையில கொஞ்சம் குலஜாக என் முகந்தா. மழை வேஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசம்தான். அது மேலே பூத்திருப்பேன், கையில் ரேக போல சேர்ந்திருப்பேன். ரோசா பூ சின்ன ரோசா பூ.
சித்தப்பா?
ஏப்பா ஏப்பா
நீ செத்தப்பா?
இல்லப்பா, அந்த காலை எங்கனையே பார்த்துருக்கேப்பா.
நீ தாடா
என் சீட்டுக்கு பின்னாடி காருக்குள்ளே நீட்டுற காலு மாதிரியே இருக்கப்பா.
மல்லாக்கப்படுத்து சொப்பனம் கட்டிருப்பியப்பா.
சொப்பனம் கழட்டேன், தலைவாணி கழட்டேன், வெண்ணமே என்னை கொல்ல பார்க்குறியாடா?
இல்லப்பா.
ஏப்பா அதே சிவப்பு கை இருக்கு வலது கையில். டேய், இந்த பிரைத்தினி முண்டை எங்கனையும் பார்த்துருக்கனடா, என்னைய கொல்ல பார்க்குறடா. உங்கள் சித்தியே என்ன நீங்களே புலங்குறிய என்ன?
ஐயோ, அது நீங்க நினச்சி என்ன. அம்மா சித்தி.
அம்மா சித்தியா? இருங்க, ரெண்டு பேர்த்தையும் வாட்டர் கேனை ஊற்றி கொள்கிறேன். உங்கள் சித்தியை என்னைய ஆத்துக்காரன்னு கூப்பிட சொல்லு.
இங்கிலீஷில் கூப்பிட சொல்லணுமா தமிழ்லையா?
எந்த மொழியாவது கூப்பிட சொல்லுங்க, ஏன்னா வாய்ஸ் செக் பண்ணணும்.
ஆத்துக்கார்.
டேய் என்ட அப்பம் கேட்குற வாய் மாதிரியே இருக்கடா கண்ணி.
மச்சான்.
என்னடா யூரியா உரியா மட்டை உரிக்கிற மாதிரி சத்தம் வருது. டேய் அங்கிள்னு கூப்பிட சொல்லு.
அங்கிள்.
ஏலே ஏலே ஏலே, என்னை பாங்கணத்தில் தள்ளுறியான்னு நினைக்கிறேன். பூங்காத்து லேசா மொகரைய திருப்புமா.
ராசாவே விரைக்குமா?
இருங்க, காரைக்குடி போய் மாத்திரை ஓட்டு வாரேன். ஏன் பாட்டு விரும்புமா?
லேசாக சுருங்குமா?
ஆத்தாடியோ அப்பாடியோ அப்படி பாவரச பூவரச இன்னைக்கு மலைக்கு மகளிங்கம் என் ஆற்ற வைரமே 60 அடி கம்பமே. தாத்தா அந்த டிவிசி பெட்டி யூனிட்டை மூடுத்தா. உங்கள் சித்தி அந்த புடலங்காய் விதையை மூட சொல்லுங்கப்பா. எப்பா இது முகரைக்கு தங்க கலர் ஜாக்கெட்டு போட்ட வர்றா. டேய் இப்போ பொம்பளையா இல்லை கண்டங்கருவ பாம்பாடா? டேய் டேய் ஆயமனே கொள்ள தெரியா
ஏன் எனக்கு எதில் குறைச்ச?
மை சட்டு புழு புழுன்னு. என் அருகில் வா.
ராசாத்தி மனசுல
இந்த ராதா ஒன்னு தான் மரிதல்லைன்னா விடுமுண்டை முக்குற இங்கே கொண்டு வா. ஆட்டுக்குட்டி இங்கே கொண்டு வாடா, எவ்வளோ விலை போகுதுன்னு பார்ப்போம். ரொம்ப நடிக்காத, குறுக்க ஒடிச்சே வருவேன். ஏலே நானும் ஆசிய கண்டத்திலே இன்னைக்கு தாண்டா தொப்புள் இல்லாத பொம்பளையை பார்க்குறேன்.
தொடாதீங்க.
மண் மேவிரிச்சாடா, ஆற்று மண் மேவுன மாதிரி. ஏன்டா உருளைக்கிழங்கு முண்டை மயிரை புடுங்கனப்பா, இங்கே வர சொல்கிறா.
சித்தப்பா
என்னைய கட்டிக்கங்க, ஏன்னா எங்கள் வீட்டில் உளதண்ணி வைக்க செம்பரியாட்டு புழுக்க விட்ட ஆள் இல்லை.
அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது சித்தப்பா. எங்கள் குல வழக்கப்படி நீங்கள் கட்டி பிடிச்சி எங்கள் சித்திக்கு உதட்டோடு உதடா முத்தம் கொடுக்கணும். அப்போ தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி வைப்போம்.
அப்படி கொடுக்கணும்னா முதல் 108க்கு ஃபோன் அடித்து வர சொல்லிவிட்டு என்னை செய்ய விடுப்பா. ஏற்கனவே அந்த முண்டைக்கு எத்து பல்லு வேற. நான் கொடுத்து 12 தையல் போட நீங்கள் நான் தெருவில் தெரியும், நீங்கள் வாழ.
சித்தி நம்ம குல வழக்கப்படி சித்தப்பாக்கு முத்தம் கொடுக்க சித்தி.
ஏழை செருப்பை கழட்டி அடிச்சு ஒரு மயிர்மனே.
எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லைடா.
ஏன் யாக வளர்த்து தான் கட்டுவியோ?
நான் அப்படியே வீட்டோட வீடா கூட இருந்து போறேன். இப்படி ஒரு தேவாங்கு பயலுக்கு போய் என்னை கட்டி வச்சு
யாரு நான் தேவாங்க?
இப்படி கிளி மாதிரி இருக்கவளை இப்படி பயலுக்கு கட்டி வைக்க நினைக்கிறேன்.
சித்தி
உனக்கு எத்தனை பேர் எனக்கு லவ் லெட்டர் கொடுத்தாங்க.
லவ் லெட்டர் கொடுத்துருக்க மாட்டாங்க. தாலுகா ஆஃபீஸர் சொல்லி உன்னை சுட சொல்லி மண்ணு கொடுத்துருப்பாங்க. லவ் லெட்டர் முகரையை கொடுப்பாங்க. தலை மாற்று முண்டை
என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாங்க.
டொய்யம் டொய்யம்.
உன் முகரை அங்கே திருப்பு, உன் முகரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
அப்படிலாம் சொல்லாதீங்க. இதுக்கு தானே போன மேடையில் சொட்டையை ஒடிச்சேன். ரொம்ப நடிக்காதீடா டேய் கண்ணே. இந்த காரைக்குடி பக்கத்தில் ஏய் அவனுக்கு
பையனே வாசை நிறைவேற்ற கட்டி பிடிச்சுக்க.
சித்தி முத்தம் கொடுக்க சித்தி, வேத்திர கொடுக்க.
ஏன்டா உள்பாவோட இல்லாமல் கறி துணியை கட்டிட்டு வந்துருக்க? ஏன்டா நொப்ப முண்டா மைங்களா கட்டிக்கிட்டு அவன் இங்கே கூட்டுவா, அவன் என்ன கட்டியிருக்கான்னு பார்ப்போம். கேவல பைய குடும்பத்தில் 8 பேர் முளைப்பாரிக்கு போனாங்களா? டேய் அத்தி ஓமத்துற வாடை வருதாடா இது இங்கடா.
என்ன மாமா,
இங்கே வாடி, நீ வேற கலை பூசணிக்கா மாதிரி
என்னடா ஒல்லியா வந்தாலும் திட்டுற, பூசணிக்காய் தான் உனக்கு எப்படிதான் பொம்பளை வேணும்?
வச்சி.
என்ன?
இந்த அருக்கான் இல்லை நரகாசுர அருக்கன் மயிரை புடுங்கினவன்.
ஐயோ என் தம்பி என்ன பண்ணா?
அவன் சாயல குடி கருவாடை கொண்டு வந்து என்கிட்ட விற்க தெரிஞ்சான்.
ஐயே கருவாடு நாருமே. ஏய் என்ன பண்ற?
சித்தப்பா,
என்னப்பா?
எங்க சித்தி.
யார் அது? சித்திங்கிறீங்க தங்கச்சிங்கிறீங்க, யார் அது?
ஐயோ, அவன் சந்தைக்கு கொண்டு வந்து ஒரு தொத்தாட்டை விற்க தெரிஞ்சேன்.
யார் அது?
நானும் செவரோட்டிக்கு ஆசைப்பட்டு ஆட்டை வாங்க தெரிஞ்சேன்.
ஏன்னா இப்படி ஒரு பொம்பளை இருக்கல, எதுக்கு நீ செவரோட்டிக்கிட்ட போன?
ஒன்று என்ன லேசாக விஜி, உன்னை வீட்டில் வச்சுருந்தா வெளியே ஐஸ் வண்டிக்காரன் கூட ஐஸ் வண்டியை நிப்பாட்டி போட்டு
அப்புறம் எதுக்கு போட்டு அமுக்கவா?
வீட்டுக்குள்ளே வந்து நீச்சல் தண்ணி வாங்கி குடிக்க வர்றேன்.
சரி இப்ப எவன் அந்த பொம்பளை கல்யாணம் ஆயின்னு தெரிஞ்சு எதுக்கு இப்படி சுத்துறாளுக?
நேம நேசம் எடுக்க போயிருக்கு.
யார் அந்த பொம்பளை? நீங்க விரும்பல, அவ தானே உங்களை விரும்புறா.
நான் தான் தொட்டுட்டேன். இப்போ 3 மாதம் சென்னையாக இருக்கு.
என்னது 3 மாசம் முழுகாம இருக்காளா? அட பாவி மனுஷா, ஏண்டா இத்தனை வருஷம் கல்யாணம் பண்ணி ஒரு நாள் கூட என்ன கர்ப்பமாக்க முடியல, போய் போய் கருவாட்டு முண்டைய, எலும்பு முண்டைய, நார முண்டைய.
இங்கே வா வாடா.
சித்தப்பா நான் அண்ணனாக போறேனா?
இருடா வெண்ணமேனே, நீ எனக்கு இளைய வடியா, இளைய தாரத்தை பூரா இந்த ஏரியாவில் உன்னைய சுப்பிரமணிய ஆலயத்துக்கு வரும்போது எம்கேரோடைய இளையவடியா இளையவடியான்னு இளையதாரத்தை பொம்பளையால் சொல்லுவாங்க. நீ இளையவடியா.
அவன் ஐயோ
காரைக்குடியில கத்தரிக்காய் நிறைய விற்கும் இருக்க.
ஏண்டி நீ பொம்பளை தானே?
ஆத்தா அந்த மாட்டு தடத்தை மூடுத்தா.
சித்தப்பா, சித்திக்கு வளகாப்பு எங்கே சித்தப்பா வைக்கலாம்?
என்னப்பா சுடுகாட்டை சுத்தம் பண்ண நாளைக்கு வரேன்.
ஏண்டி பொம்பளை, ஏண்டி நாதாரி, தள்ளி அந்த பக்கம். அடுத்த புருஷனுக்கு தான் ஆசைப்படுவீங்களாடி? ஏண்டி ஒரிஜினலா புருஷன் கட்டி குடும்பம் நடத்த மாட்டீங்களா?
யாரு?
எதுக்கு அடுத்த புருஷனுக்கு இப்படி நாய் மாதிரி நாக்க தொங்க போட்டு லோலோ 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 லோலோன்னு அலையிற?
ஆமா, நான் தான் புருஷன் கிடைக்காம தேடி வந்தேன்.
ஆமா, இந்த அவதாரி பையன் என்ன நான் வேணாம் வேணாம்னு எங்க அக்கா என் காலில் கும்பிட்டு விழுந்து என் பொழப்ப கெடுக்கிறதுக்கு வந்துட்டேன். அவதாரி
ஒரு அட மான கெட்ட பையல, ரசனை கெட்ட பையல, இப்படி பொம்பளை.
சித்தி நான் சித்தப்பாக்கு எங்க போவேன் சித்தி?
பொண்ணு வாக்க போய் போடா, நாலு பேரை கூப்பிட்டுக்கிட்டு.
ஐய
கற்பகம் கற்பகம்
கற்பகமா பேரு. ஐயோ மாசமா இருக்குன்னு புள்ள அழுவி ஊத்திர போகுது. எந்திரடி,
நீ என்னடி சொல்ற? ஒண்ணு அதுலயே
நான் தூக்கி போட்டு டாரா கிழிச்சு போடுவேன்.
உன்னை அப்படியே நத்து நத்து நத்து
கிழிச்சு நான் அம்மியில வச்சு நச்சு நச்சு நசுக்கி போடுவேன். நான் தலை அறுத்து போடுவேன். அறுத்து உன் வாயில தூக்கி வச்சுக்கடி மான கட்ட பொம்பளை.
அறுத்து ஊரா போட்டு வச்சுக்க. அங்க இருந்து வந்துட்டா என்ன மாதிரி இது போய் புரிஞ்சுக்க, போய் பணம் மரம் தென்னை மரத்துல
பொம்பளையா பாரு பொம்பளை. அங்கேருந்து வந்துட்டா
கற்பகம் கற்பகம். மூத்த வடியாதேன் குடும்ப மானத்தை காப்பாற்றணும் கற்பகம். என் மானம் ஒன்னேட்டு போயிடக்கூடாது கற்பகம்.
ஆறு உன் மானத்தை காத்துல பறக்கணும். ஒரு சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிற மானத்தை காத்துல பறக்கணும்.
ஒரு சொல்லுக்கு கட்டுப்படுறியா பொம்பளையாடி நீ பொம்பளை?
ஆறு ஆமா,
எதுக்கு இப்படி முகரைய பாரு, நல்லா இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி.
நீ எல்லாம் புரிஞ்சுக்கிற போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறு.
நீ போட்டுட்டு ஏறிக்கிட்டு கடடி அடுத்த ஆம்பளை கலர போடி அங்கிட்டு.
நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
ஆமா போட்டுட்டு உன் வாயில புடுக்கு.
என்ன என்னையத்தான் நட்டுவேன், என்னையத்தான் நட்டுவேன். கடிக்குமாய கடிக்கு, குடிக்குமாய குடிக்க. என் பொழப்பு கெடுத்தது இல்லாம இப்படி ஒரு குந்தாணி தெரியாது.
போடி நார முண்டா, ஒட்டட குச்சி முண்டா, யார பார்த்து குந்தா நீங்கிற?
யாரு ஏன் புருஷன் எனக்குடி, ஏன் புருஷன் எனக்கு படுந்தேன்.
எடுபட்ட முண்டா. ஏண்டி தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி நானு, நீ சேர்த்துக்கிட்ட வப்பாட்டி முண்டை ஆடிக்கிட்டு வர அரைஞ்சு விடுவேன்.
ஆறு உன் புருஷனை வச்சுக்கா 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 வச்சுக்கா.
ஏன் புருஷன் நான் தான் வச்சிருந்தேன் வச்சிருந்தேன் வச்சிருந்தேன். ஏய் இவ்வளவு ஒன்னால வந்ததுடா எடுபட்ட பயல. நீ எல்லாம் ஒரு ஆம்பளை. போறான் பாரு பொம்பளை, கல்லுக்கு புடவை கட்டினா கூட போவியாட்டு இருக்குது.
அது
அதுவும் இல்லாம சண்டை வேணாம், சண்டை வேணாம்.
அது உன்கிட்ட இருந்தில்ல.
என்ன எத்த நட்டுவா என்ன அவளை போய் ஒண்ணு தொட மாட்டேன். என்ன மையம் வச்சாலும் மருந்து வச்சாலும்
ஆமா ஆமா, நீ அடுத்த புருஷனுக்கு மைய வச்சு மயக்கி புட்டு.
ஏன் உடம்புல தெம்பு இருக்கிறதுக்கு நான் 16 தாரம் கட்ட வேண்டி.
அப்படித்தானே நினைச்சேன். ஐயோ ஐயோ
ஏய் கையை பிடிச்சி பார்த்துக்கிட்டியா ஐயோ என்ற
ஏய் எதுக்குடி பாரு. ஏய்
ஐயோ யா ராதா, ஐயோ
ஏய் ஏடி உயிரோட தானே நிக்கிறாப்ல, ஏன்டி இப்படி அழுவுற?
உயிரோட நினைக்கிறேன். உறிஞ்சு எடுத்துட்டே
ஆமா நீ போட்டு உரிச்சு எடுத்துட்டு என்னைய உரிச்சு எடுத்த கருமம்.
முன்னாடி எல்லாம் கையை பிடிக்கும் போது விறகு கட்டையா இருந்துச்சு என் சாமி.
இப்ப எப்படி கிடக்கு?
நான் பெத்தா பிறந்தா.
எந்த பொண்டாட்டி புருஷனை பெத்தேன் பிறந்தானோ.
ஐயோ கடவுள், சாத்தங்கிற விட்டுக்கிட்டு இந்த பொம்பளை கிட்ட போன. ஏ போடாங்கிட்ட நீ ஒரு புருஷனுக்கிட்ட.
இங்க வாரு பிரேதம் சுத்துறது.
ஏய் என்னடி பண்ற? அம்மா இதுக்கு வந்து நியாயத்தை நீங்க தான் சொல்றீங்க.
தங்கச்சி
வாங்கம்மா நியாயத்தை சொல்லுங்கம்மா. சிரிச்சுக்க ஒரு சிரிப்பு மயிறு. நல்லா அறுத்து விடாத தொண்டை சரியில்லை பாக்குறேன்.
நீங்க இருக்கிற வெக்கம்ல. ஐயோ
அப்பதான் பாரு மிருதங்க.
உண்மையிலேயே குத்திட்டாரா?
ஆமா
மத்தால
கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
மத்தால கொட்டுதடி மனசு,
அந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
காட்டுப்பூவுக்கு ஒரு கூட்டு எதுக்கு, கட்டு தெரியாது எது நமக்கு. காட்டுப்பூவுக்கு ஒரு கூட்டு எதுக்கு, கட்டு தெரியாது எது நமக்கு. மத்தால கொட்டுதடி மனசு, இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. சின்ன மாங்கா அது தெரிஞ்சிருக்கு,
திருடினா அதில் ருசி இருக்கு.
ஆமா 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 ஆமா
அட ஆமா ஆமா ஆமா.
பட்டு போத்தி பல ரகம் இருக்கு, புடிச்சு புட்டா தனி சுகம் இருக்கு.
ஆமா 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 அட ஆமா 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 ஆமா.
கம்மாயோ நிறைஞ்சிருக்கு, காக்கா நீச்சல் எருமையெல்லாம் பழகாக எதிர்கரைக்கு போவோமா?
அடிப்போமா.
கிழக்கே போகும் ரயிலேறி கீழ கரையில் குதிப்போமா? கிழடு கெட்ட சகப்பு கொடி காக்கா வந்தா உதப்போமா? மத்தால கொட்டுதடி மனசு, இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. பூவரச என பிசு புது ராகம் ஒண்ணு படிக்கட்டுமா?
P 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 P.
Ayyanar வெள்ள குதிரையில ஐயாவும் கொஞ்சம் ஏறட்டுமா?
குதிரை
வாழ புடிச்சுக்கிட்டு
உன் கூட நானும் வரலாமா?
வெள்ளாட்டு பால் வீசி கண்ணுக்குள்ளே விடலாமா?
புதுப்பட்டி ரோட்டோரம் புளியங்கா அடிப்போமா?
இந்த வயசு மாறல இருக்கும் வரையில் இருப்போமா? புட்டு தவிடு பருத்தி கொண்ட திட்டாவானில் பரப்போமா?
மத்தாள கொட்டுதடி மனசு,
இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
மத்தால கொட்டுதடி மனசு,
இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. அம்மா வணக்கம்.
வணக்கம் அண்ணே. வணக்கம்ண்ணே.
ஐ அமெரிக்கா பேஷன் சித்தப்பா.
அவங்க சித்தி நெல்லு தூத்த வந்திருக்கு. தாத்தா
சித்தி கர்ப்பகம்.
அண்ணே வாங்கண்ணே. வணக்கம்.
இவ என் மனைவி இளைய வடியா, அவன் மூத்திரத்தை குடியா.
என்னது?
மூத்த வடியா.
சரி, அப்பா வந்து என்ன சொன்னாரு?
அப்பா வந்து இதை எரிச்சிட்டு வர சொன்னார்.
யானே அப்படி சொல்ற பாவம்னே.
இது உன் நாத்து நாத்தா.
எப்படி நாத்துனா?
மனசை கல்லாக்கிக்கிட்டு ஏத்துக்க.
எப்படி நாத்துனார்?
எப்படி நீ நாத்துனா?
அவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
என்னத்தை ஏத்துனா? ஏய், என்னத்தை ஏத்துனா?
ஆடுகளி முண்டா வாங்க.
உருளைக்கிழங்கு ஏத்த சொன்னா கருணக்கிழங்கே ஏத்திட்டார்.
சேத்தா அது மண்டே பார்த்தா கழுத்து போய் சேவலை வாட்டினது மாதிரி.
எனக்கு தெரியாம சித்தப்பா இப்ப கருணக்கிழங்கு மூட்டை கொண்டு வந்தாரு.
சரி, அப்பா வந்து என்னன்னு சொன்னாரு?
பறைய வெட்ட சொன்னார்.
பறவை வெட்ட சொன்னாரா?
சோ.
அப்படியா?
ஒரே இதில் வெட்டி.
குண்டு குண்டு நலட்டி
ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம் சோ.
ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம் சோ.
அழகான பட்சிகளே ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம் கனகரங்குயிலே ஆலோலம்
காண கருங்குயிலே ஆலோலம்.
கனகரங்குயிலே ஆலோலம் கலதர கூட்டங்களே ஆலோலம் சோ. ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம். லால லால லா லால லால லா லால லால லா லால லால லா.
போடுறா
ஏதோ கொலை கேஸ் ஆக போகுது.
குஞ்சாணி
கள்ளத்தனமாக வரும் தாரகடி கையில கவன் இருக்கு பாருங்களே சோ. கள்ளத்தனமாக வரும் தாரகடி கையில கவன் இருக்கு பாருங்களே. கர்த்தனைய கொய்து தமிழ் ஓடுங்களே ஓடுகளி, கர்த்தனைய கொய்து நம்ம ஓடுங்களே. செந்தனி மறந்த குடை நாடுங்களே சோ. ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம் சோ. வரவேல போல என்ன காரணம்?
தெய்வதே காரணம்.
ஆளுக்கு ஒரு பக்கமே வரத்தலாமா?
ஆமாத்தா,
யாராவது மரியாதைக்குரிய வந்து என்னை கூப்பிடுங்க.
வந்தா சந்திப்போம்.
சரி வாங்க போலாமா?
சோ.